Hi friends, welcome to VANI'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வட்டிலாப்பம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வட்டலாப்பத்தை ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். முட்டை இருந்தால் மூணே பொருட்கள் தான் தேவைப்படும். சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு 10 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் 10 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை சேர்த்து செய்கிறதால நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட நம்ம வாயில் போட்டதுமே கரைஞ்சிடும். ரொம்ப நாளாக இந்த ரெசிப்பியை செய்யணுன்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு டைம் கிடைக்கல. நேற்று தான் செய்ய முடிஞ்சுது. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா விஸ்கு, போர்க்கு, ஸ்பூனு எது உங்களுக்கு வாட்டமாக இருக்கோ அதனால் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் பவுட்ரு நல்லா மணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பன்னீர் சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பீட்டர்லாம் வச்சு அடிக்க வேணாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு அரை லிட்ரு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கட்டி பாலாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அரை கிலோ வெல்லம் துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சீனியோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி கூட பாதாம் முந்திரியை சாதாரணமாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், பொரிச்சும் சேர்த்துக்கலாம். வட்டலாப்பம் சாப்பிடும்போது நம்ம பல்ல கடிபடும்போது டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக எதுவுமே சேர்க்காம தான் செய்கிறேன். அதுவுமே நல்லாயிருக்கும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பொங்கல் எப்படி போச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மிக்சரை நல்லா வடிகட்டிக்கலாம். ஒரு பெரிய ஃபில்டர் எடுத்திருக்கேன். இந்த கலக்குன மிக்சரை எடுத்து நல்லா வடிகட்டினா அதில் உள்ள ஏலக்காய் துகள், வெல்லத்தில் உள்ள தூசு, முட்டையில் உள்ள அந்த கவிச்சின்னுவாங்க, அந்த இதெல்லாம் நல்லா வடிகட்டியில் வந்துடும். இப்போ வட்டலாப்பம் நல்லா கவிச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். எப்போவுமே காலையில் பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு படைச்சிடுவோம் 8 to 9க்குள்ளே. இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் 12 to 1 அதுக்குள்ளே படைச்சி முடிச்சிட்டேன். இன்றைக்கி படைக்கிறப்போ வீடியோ எடுக்க முடியல. இலையில சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் 2 பக்கமும் வச்சு ஒரு வெண்பொங்கலில் சாம்பார் வச்சுட்டேன். இன்னொரு வெண்பொங்கலில் தயிர், வாழைப்பழம், வெல்லம் வச்சு நல்லா பூஜை பண்ணி படைச்சாச்சு. சுமூகமாக முடிஞ்சிச்சு.
ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு ஸ்டாண்டு வச்சுருங்க. ஸ்டாண்டு மேலே பாத்திரத்தை வச்சு அது மேலே மூடி போட்டு இந்த மூடிக்கு தகுந்த மாதிரி மேலே ஒரு மூடி போட்டு அது மேலே இடிக்கல்லை வச்சுட்டேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக வச்சாச்சு. அவ்வளோதான், வட்டிலப்பம் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியால் எடுக்கிறப்போ அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. சாப்பிட அதை விட ஜாலியாக இருந்துச்சு. இதை கட் பண்ணியும் எடுக்கலாம். நான் கரண்டியால் தான் எடுத்தேன். சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.